Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். உன் துயரங்கள் விலகி கடன் சுமை அனைத்தும் உன்னை விட்டு விலகும். கூடிய விரைவில் நீ விரும்பும் எண்ணங்கள் நிறைவேறும். செல்வம் பெருகும். உன் வளர்ச்சியையும் நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்கே நான் உன்னோடு வந்து கொண்டிருக்கிறேன். துயரங்களின் தாக்கத்தை தாங்க முடியவில்லையே என்று புலம்பாதே. உன் பாரத்தின் பெரும்பகுதியை நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். உன்னை நான் எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன். உனக்காக நிழலாக என்றும் நீ செல்லும் இடமெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உன் அம்மா உனக்கு துணையாக நிற்பேன். உன் மனதையும் வாழ்க்கையும் ஒருமுகப்படுத்தி நேர்மறையாகவும் உள்ளபூர்வமாகவும் செயல்படுத்த பழகிக்கொள். அவ்வாறு நீ உன் வாழ்க்கையில் செயல்படத் தொடங்கினால் உனக்கு ஏற்படும் துக்கங்கள் அனைத்தும் முடிவுக்கு வரும். உனது வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் உன் நன்மைக்காக மட்டுமே உன் அம்மா நடத்துவேன் என்று முழுமையாக நம்பு. என் குழந்தையான நீ எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. அனைத்தும் நீ விரும்பியது போல் நல்லதாகவே நடக்கும். இது உன் தாய் உனக்கு சொல்லும் அருள் வாக்கு. எல்லா மங்களங்களும் உனக்கு விளையும். நீ எடுக்கும் காரியம் அனைத்தும் தடங்கல்கள் இன்றி உனக்காக நான் செம்மைப்படுத்தி தருவேன். எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் கவலை கொள்ளாதே. எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் உனக்கு துணையாக இருப்பேன். என் மீது பாரத்தை வைத்து செயல்படு. உன் துக்கம் எங்கிருக்கிறது என்று தெரியாத அளவிற்கு நான் விரட்டி அடிப்பேன். இதுவரை நீ கலங்கியது, அழுதது, புலம்பியது எல்லாம் போதும். இப்போது உனக்கான நல்ல நேரத்தை நான் தொடங்கி விட்டேன். இதுவரை நீ எதற்காக காத்திருந்தாயோ அனைத்தும் கைகூடி வர வேண்டிய நாள் வந்து விட்டது. எவ்வளவோ கஷ்டங்களையும் வேதனைகளையும் தாண்டி வந்த நீ வெற்றியின் சிகரத்தை தொடக்கூடிய நாள் வந்து விட்டது. நீ கனிந்த விருட்சமாய் வேரூன்றி பலருக்கு பயனாய் இருக்க போகிறாய். உன்னை மகிழ்ச்சியாய் இருக்க வைப்பது உன் அம்மாவின் பொறுப்பு. நல்லதே நடக்கும் தங்கமே. நான் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. நீ என்ன செய்தாலும் எங்கு இருந்தாலும் உனக்கு நிழலாக வருவேன். என்னை விட்டு நீ விலகிச் சென்றாலும் தீயவர்கள் பிடியில் சிக்கிக் கொண்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். உன் அன்னை நான் உன்னை வழிநடத்தி செல்வேன். என்னை நம்பு குழந்தையே. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.